அம்மாவின் கோலம் கவிஞர் ஜெயதேவன் அவர்களுடைய கவிதை தொகுப்பு. ஜெயதேவன் அவர்கள் ஒரு 10 நாட்களுக்கு முன்னால் மரணித்தார், மரணத்தை தழுவினார். தமிழக அளவில் அறியப்பட்ட நவீன கவிதைகளில் மிகச்சிறந்த ஒரு தெளிவான வாசகன் வாசிக்கக்கூடிய அளவில் எழுதக்கூடிய அற்புதமான கவிஞர். ஏறத்தாழ அநேகமாக 75 ஆண்டுகளை அவர் தொட்டிருப்பார். இறுதி வரை அவர் இயங்கிக் கொண்டே இருந்தார், இறுதி வரை எழுதி கொண்டே இருந்தார். அவர் மரணத்திற்கு சில மணித்துளிகளுக்கு முன்னால் வரை கவிதை எழுதி கொண்டிருந்தார் முகநூலில். அப்படிப்பட்ட ஒரு கவிஞர். அவருடைய அம்மாவின் கோலம் என்ற தொகுப்பு குறித்து இங்கே பேச வந்துள்ளேன். இந்த கவிதை தொகுப்பை பொறுத்தவரையில் அவர் ஒரு கருத்தை சொல்கிறார். மண்வெட்டியை மண்வெட்டி என்றுதான் சொல்ல வேண்டும் என்ற சர்தார் அவர்களுடைய கருத்தின்படி இந்த கவிதை தொகுப்பை நான் எழுதுகிறேன். அதாவது வாசகனுக்கு புரியாத விதமாக பூடகமான வார்த்தைகள் எதையும் சொல்லாமல் அவன் எந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோமோ அந்த வார்த்தையை வாசகன் அப்படியே உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு எளிமையான முறையில் எழுதப்பட்ட ஒரு நவீனம் சார்ந்த ஒரு கவிதை தொகுப்பாக இது இருக்கிறது. இவருடைய கவிதைகளில் பெரும்பாலும் வாசகனுடைய மனதிற்கு நெருக்கமாக உரையாடக்கூடிய தன்மை இருக்கிறது. வாசிக்கும் பொழுது அந்த படைப்பாளிக்கும் நமக்குமான ஒரு அந்நியத்தன்மை இல்லாமல் மனதுக்கு நெருக்கமான ஒரு அமைப்பை அவர் உருவாக்கியிருக்கிறார். இடையிடையில் நாம் சிரித்து கொண்டும் மனதுக்குள் ஒரு அங்கத நகைச்சுவை உணர்வுடனும் அதை நூலை கடத்தி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய உறவுகளை பற்றி ஒவ்வொரு தலைப்பிட்டிருக்கார். உறவுகளை பற்றி சொல்லும் பொழுது உறவுகள்லாம் சமீபத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிகிட்டே வர்றாரு. சொல்லிட்டு வரும்போது ஒவ்வொரு தலைப்பும் கீழேயும் ஒரு 10 10 பத்திகளை மாதிரி வச்சிருக்கிறார். அந்த ஒரு கன்னி மாதிரி எதையும் நம்ம படிச்சுக்கிறலாம். இது எப்படின்னா ஒரு ஆர்டர், அதாவது மேலேருந்து கீழே வரை சரியாக வந்து படிக்கணும்லாம் கிடையாது. கீழே இருந்து மேலேயும் போய் படிக்கலாம், இடையிலையும் படிக்கலாம், எல்லாமே இந்த பொருத்தமாக கலைத்தும் படிக்கலாம். அப்படியான ஒரு ஆற்றலோடு எழுதியிருக்கிறார். இப்படியே தொகுப்பினுடைய அனைத்து கவிதைகளும் இருக்கின்றன. உறவுகள், அதில் முக்கியமான படித்ததில் பிடித்தது மட்டும் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். உறவுகள், பெற்ற மகன்கள், இப்போ ஒரு உறவுகளில் மனைவியை பற்றி இருக்கிறது, அப்பாவை பற்றி இருக்கிறது, அம்மாவை பற்றி, மகனை பற்றி, அப்படி மானை பற்றி, அப்படி இந்த மாதிரி இருக்கும் பொழுது பெற்ற மகன்கள் பொதுவாக உறிஞ்சி குழலாகத்தான் இருக்கிறார்கள். புல்லாங்குழல் வாய்க்கப்பட்டவன் வணக்கத்துக்குரியவன். அந்த மாதிரி இப்படியே ஒரு சொல்லிக்கிட்டே போகிறாரு. அப்புறம் திசைகளை பற்றி சொல்கிறார். திசைகளை பற்றி 10-15 பத்திகள் சொல்கிறாரு. அதில் ஒரு பத்தியில் எப்படி இருக்குன்னு சொன்னால், காட்டில் நிற்கும் நான் எப்பறவையிடம் கேட்பேன் என் ஊர் திசை எது என்று. அந்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு இதிலேயே இப்படி எல்லா பத்திகளுமே சுவைக்கக்கூடிய விதமாக இருக்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா மனித வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை பேசுகிறார்.
காலையில் ஒரு பணி நிமித்தமாக நம்ம பார்த்துருப்போம், கிளம்பி போயிட்டே இருப்போம். பள்ளிக்கூடம் போவேன், நல்லா பள்ளிக்கூடம் போயிட்டு மாலை வீடு திரும்பின பிறகு ஒரு பரபரப்பான சூழலாகவே இருக்கும். சக மனிதனிடம் கூட நாம் நம்மை பற்றிய அறிமுகத்தை செய்து கொள்ள முடியவில்லை. அவர்களிடம் நாம் பேச, அவர்களே முன் வந்தாலும் நாம் பேச முடியாத சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பிஸியான ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். காலையிலலாம் ஒரு 8 மணி ஸ்கூலுக்கு போனால் ஒரு கரெக்டாக அந்த ஒரு பிச்சைக்காரன் கரெக்டாக வந்துடுவான். அது அப்படி அவன் ரொம்ப பஞ்சுவல், அவன் கரெக்டாக வந்துட்டான்னா அவன் 8 மணி ஆச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த டைமிங் கரெக்டாக வந்துட்டு இப்படியே வருவேன். வந்துட்டு யார்கிட்டையும் வசூல் ஆகலன்னு சொன்னால் ஒரு 10 ரூபாய் வசூல் பண்ணிவிட்டு அந்த பஸ்ஸில் ஏறிடுவேன். ஏறிட்டு பாளையம் இறங்கிட்டு கரெக்டாக என்னன்னு ஒரு கேட்டு பார்த்தேன். இல்லை சார், இதே சார் பீக் டைம், டக்குன்னு போய் நின்றோம்னா வேறு வழி இல்லாமல் ஒரு கொடுத்துட்டு இடத்த காலி, அவன் ஒரு பிரசன்ஸாக மைண்டாக செயல்பட்டுருக்கான்னு சொல்லிட்டு அவன் அதுலேயே வந்து அப்படி ஃப்ரீயாக தான் எந்த முதலும் இல்லாமல் அப்படியே வந்து கம்ப வரையும் வந்துட்டு திரும்பி வந்துடுவான் அவங்களுக்கு தெரியுது. ஆமாம் ஆமாம், இது மாதிரி ஒரு அவசர வாழ்க்கையை அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பயன்படுத்திக்கிறாங்கிறதுக்கு நான் சொல்ல வர்றேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒன்றிரண்டு தட்டாம்பூச்சியுடன் எப்போதும் போல் நிதானமாக பேசி கொண்டிருப்பது என்னவோ உன் ஊர் எல்லையில் உள்ள சுடுகாடு தான். சுடுகாடு தான் பேசும் போல தட்டாம்பூச்சி கூட என்ன அப்போ எப்படி இருக்குன்னு வேறு யாரும் பேசுகிற மாதிரி தெரியல, பூரா ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சொல்லும் போது என்ன செய்ய ஒரு இதோட அவருடைய கவிதைகள் சிறப்பு தன்மை என்னன்னா, இப்படி நம்ம மனதுக்கு நிறுத்தமான ஒரு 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 சிரிப்பூட்டக்கூடிய ஒரு அந்த மாதிரி தன்மையோடு எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த மௌனமாகவே சில பேர் இருப்பாங்க. நம்ம என்னதான் பேச முடியும்னா அவன் பேச மாட்டான், பிடிவாதம் இருப்பான். இது என்ன என்ன ஒரு மனநிலை இருப்பான்னு தெரியாது. நம்மளும் சிரிக்க வச்சு பார்த்தாலும் அவனை நம்மளாம் வித்தியாசமாக பார்ப்பான். அப்படி ஒரு கட்டத்தில் நம்ம அவனை விட்டு விலகிடுவோம். அந்த மாதிரியான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை பார்த்து கேட்குறாரு, ஏன்டா இப்படி வாழ்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பற்றியும் பற்றி பற்றி எந்தெந்த சூழலில் மௌனமாக இருக்கிறான் அப்படி சொல்லிட்டே வந்துட்டு கடைசியில் அவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால் ஒரு வேதனையில் சொல்கிறார், மரண வீட்டில் மலர் வளையம் வைக்கும் போதாவது மலர்களுடன் பேசியிருப்பார்களா, அந்த பூவுடையும் பேசியிருப்பானா தெரியல, அதையும் வச்சுட்டு அப்படியே வந்துடுவானா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேதனையை முடிக்கிறாரு. அப்புறம் வீடு தான் இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு அது வீடுன்னு தலைப்பு வச்சிருக்காரு. வீடை பற்றி 3 தலைப்பு கொடுத்துருக்காரு. வீடுன்னு சொல்லிட்டு வீடு கனமானது தான், எங்கே போனாலும் வீட்டை மறக்க முடியாது அப்படிங்கிறார். சொல்லிட்டு உன்னுடைய ஊரு கூட என்னன்னா வீடை வச்சு தான். வீடு ஊரில் இருக்கிறனால தான் அது உனக்கு சொந்த ஊருன்னு இருக்குது. வீடு அங்கே இல்லைன்னா அது ஊர் நமக்கு சொந்த ஊர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு வீடு கனமானது தான், வீடு கணக்கிறது என்று காட்டுக்கு போனவன் காடு பூராவும் வீடுங்கிறார். அங்கே போனாலும் அவன் வீட்டை பற்றி தான் நினைக்கிறான் அப்படி வீட்டை பிரிக்க முடியாத அவன மாதிரி ஒரு தன்மை ஒரு இது இருக்கும். நம்ம எங்களுடைய உறவினரில் ஒரு ஒன்றை தாத்தாவுடைய அண்ணன் ஒருத்தர் இருந்தார். சென்னை போவார், ஒரு நாள் இவங்களுக்கு இருக்க மாட்டார், ஊர் ஞாபகம் வந்துடுவார். அதனால் வீட்டை பிரிய முடியாத ஒரு தன்மையில் நிறைய பேர் அன்றைய பேர் இப்போ தன்மை இருக்கிறது. அப்புறம் ஆதி பொய்கள், பொய்யை ஒவ்வொரு தன்மையை எப்படிடா சொல்லிக்கிட்டு இருக்கான். சின்ன வயசுலேருந்து அவர் கேட்ட பொய்களை பூரா சொல்கிறார். சில பேர் சலிக்காமல் பொய் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம கேட்டு எல்லாமே அந்த ஒரு சூழலில் பொய்யை கேட்டு கேட்டு தான் வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
முதல் பொய் அம்மா சொன்னது, மேடு பள்ளமான நிலாவை மலையேறி வர சொன்னதும் மல்லிகைப்பூ தர சொன்னதும். நிலாவை பார்த்து அம்மா சொல்லுது, ஓடி வா மேலு மல்லிகை பூ தரேன்னு சொல்லி அது பொய் தானே சொல்லியிருக்கிறான் அம்மா வந்து. அப்போ அதை கூட வந்து இப்படி தான் ஆதி தலைப்பு ஆதி பொய்கள்னு வச்சிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு விதமாக பொய்களாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நகைச்சுவாக அப்படியே ஒரு சிந்திக்கக்கூடிய விதமாக இருக்கிறது. இடையில கொஞ்சம் நம்ம மனதுக்கு நெருக்கமான நகைச்சுவை உணர்வோடும் அப்படியே வந்து கவிதைகளை சுவைபட நகர்த்துகிற இடையில் உள்ள சில பத்திகள் தத்துவார்த்தமாக சில பத்திகள் இருக்கிறது. அது கொஞ்சம் மனசுக்கு ஒரு கனமான ஒரு கடக்க முடியாத ஒரு பத்திகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னா, அது அது அதனுடைய தன்மையில் தான் இருக்கணும். நம்ம வேற, வண்ணத்து பூச்சி வேற. ஒரு வண்ணத்து பூச்சியும் நீயும் ஒன்றாக தேநீர் அருந்த போனால் குப்பியில் இருக்கும் தேநீரில் தான் நீ இருப்பாய். வண்ணத்து பூச்சி இருந்த காடு காணாமல் போய்விடும். அது போயிடும், நீ போயிடும், அது வேற நீ வேற அப்படி அந்த மாதிரி ஒவ்வொரு பத்திகளாக அழகாக சொல்லிகிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு கடிதம் எழுதுறாரு. பெரும்பாலும் அப்பா என்னன்னா ஒரு மைண்டில் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிறோம், நம்ம பிள்ளை இப்படி வரணும் இப்படி வரணும், அவங்களோட மைண்ட் ஸ்டெப்புக்கு தகுந்த மாதிரியே பிள்ளைகளை உருவாக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தான் நீ வரணும் வரணும்னு சொல்லிட்டு. அப்போ அதனால் வந்து நம்ம வேற அப்பா வேற. அது மாதிரி அந்த அந்த இதை கவிதையில் வந்து அழகாக சொல்லிட்டு வர்றாரு. சொல்லிட்டு அதில் ஒரு இடத்துல நகைச்சுவையாக சொல்கிறாரு, அப்பா நீங்கள் நினைத்த முதுகுடன் நான் இல்லை, நீங்கள் நினைத்த முதுகுடன் நான் இல்லை, எனக்கும் வருத்தம்தான். பாளையத்தில் உங்கள் அப்பா நினைத்த முதுகுடன் நீங்களும் இல்லை என்பதை பின்னர் புரிந்தீர்கள். நீங்களும் புரிஞ்சிருப்பீங்க. உங்கள் அப்பா உங்களை எப்படி பார்த்துருப்பான்னு சொல்லி நீங்கள் வர முடியல, அது மாதிரி தான் என்னை விட்டுருங்கன்ற மாதிரி நகைச்சுவையாக அவர் ஒரு செங்காந்தல்களை மரம் சுமப்பதோ எருக்கம் செடிகளை பூமி தாங்குவதோ பூக்களின் கனவும் இல்லை மரங்களின் கனவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்மையாக சொல்கிறாரு. அதன் பிறகு பையன் எந்திரிச்சிட்டாரா இல்லை உட்காந்தானே இருக்காரு? சரி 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 சரி, நானே ஞாபகப்படுத்திட்டேன் பொழுது. சங்கீத புல்லாங்குழல், சங்கீத புல்லாங்குழல் சொல்லிட்டு வர்ணபேதம் பாராட்டுவதில்லை குழந்தை, பறக்கும் பலூன்களையும் ரசிக்கும் உதிர்ந்த கோழி இறகையும் கையில் வைத்து கொண்டாடும். குழந்தைகளுக்கு எதுவும் தெரியாதியா, அது வந்து வர்ணபேதம் பறக்கக்கூடிய பலூன்களையும் ரசித்து கொண்டாடும், உதிர்ந்து விழக்கூடிய இறகுகளையும் கொண்டாடும். இப்போ உதிர்ந்து விழக்கூடிய இறகுகள்னு சொல்லும் போது நம்ம இறகோடு நிறுத்தாமல் ஒரு துயரத்தை துன்பத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய விதமாக அது ஒரு குறியீடாக பார்க்கலாம். அதே போல் வண்ண பலூன்கள் என்பது மகிழ்ச்சியான தருணங்களை பார்க்கலாம். இந்த மாதிரி அவருடைய கவிதைகள் வந்து ஒரு வார்த்தைகள் சொல்லும் போது அதனுடைய பின்னால் ஊடாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன குறியீடுகளையும் நமக்கு அழகாக பொதிந்து நகர்த்தி செல்கிறது. அதன் பிறகு ஒவ்வொரு கவிதைகளுக்கும் இருக்கக்கூடிய முடிவு, முடிவு என்பது ஒரு நகைச்சுவையுடன் கலந்திருக்கிறது, தத்துவார்த்தமாக இருக்கிறது, நம் மனதுக்குள் கேள்வி எழுப்புகிறது. நமக்கு இன்னும் சொல்லப்போனால் இந்த அம்மா என்ற வார்த்தையை நமக்கு மனதுக்கு மிக மிக நெருக்கமான வார்த்தை தான். குழந்தை பிறந்தவுடன் தான் அம்மா பிறந்தாள் என்று கவிஞர் நாகூர்மி சொல்வார். அந்த அளவுக்கு குழந்தைக்கும் அம்மாவுக்கும் நெருக்கம் இருக்கிறது. அந்த வார்த்தைக்கான நெருக்கம் கூட இந்த தொகுப்பின் மீது நமக்கு ஈர்ப்பை அதிகப்படுத்தி இருக்கலாம். இன்னும் இந்த தொகுப்பில் அவர் சொல்லக்கூடியது, அனைத்துக்கு முக்கியமான இது வாசகனுக்கு புரியணும். வாசகனுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா அவனுக்கு புரியணும், அந்த எழுத்து போதும். இந்த மாதிரி வந்து மேலை நாட்டுடைய இலக்கியங்களை நாம் இறக்குமதி செய்து கொண்டு நம்முடைய நாட்டு சூழலுக்கு தகுந்த மாதிரி உருவாக்க முயன்று சிறு சிறு குழுக்களாக அவங்களுக்கு மட்டும் புரியக்கூடிய அளவில் கவிதை எழுதி கொண்டிருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஜனரஞ்சகமாக சென்று சேருவதுதான் நல்ல கவிதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த முறையில் இருக்கிறேன்னு சொல்லி எழுதியிருக்கிறார். ஒரு அணிந்துரை எழுதும்போது கூட அதிலே ஒரு புதுமையை அவர் சொல்லியிருக்கிறார். கவிதை முகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அணிந்துரை எழுதலை, அணிந்துரைக்கு பதிலாக அவரே எழுதுறார். எதுக்கு கவிதை தொகுப்புக்கு போய் அணிந்துரை எழுதணும், நானே எழுதிக்கிறேன். வாசகன் உள்ள இருக்க கவிதைக்கு வந்து அணிந்துரை எழுதுறதுக்கு ஒரு பொருள் புரியும், படிக்கிற வாசகனுக்கு இன்னொரு பொருள் புரியும். அப்போ ஒவ்வொருத்தவங்களும் பொருள் புரிந்து கொண்டே போகணும், இறுதி இல்லாது. அப்படிங்கும்போது எதுக்கு இன்னொருத்தர் இதுதான் வரையணும், இறுதிப்படுத்தணும். ஒரு படைப்பாளி என்பவன், வாசகன் என்பவன், கவிஞன் என்பவன் எழுதி முடித்த உடனே வந்து அவனுக்கு அந்த அவனுக்கும் கவிதைக்குமான தொடர்பு அற்று போய்விடுகிறது என்ற ஒரு கருத்தை அழகாக முன்வைக்கிறார். இறுதியாக அவருக்கான ஒரு நினைவு கவிதையாக ஒரு கவிதை, முழு கவிதையை மட்டும் வாசித்து நம்முடைய அம்மாவின் கோலம். அம்மாவின் கோலம் நீங்கள் முடிச்சு சொல்லிடுங்க. கோலங்கள் எப்போதும் அழகுதான், கோலங்கள் எப்போதும் அழகுதான், மாக்கோலமாயினும் வண்ணக்கோலமாயினும். அம்மாவின் சுருங்கிய விரலிடும் கோலத்தில் உயிர் எப்போதும் தூக்கலாக இருக்கும். ஊடுபுள்ளி கோலம், பின்னல் கோலம், பூக்கோலம், உப்பு கோலம் என விரியும் அவள் கைவண்ணம். இரு விரலிடுக்கில் சுண்ணப்பொடி நிமிடத்தில் என் முற்றத்தில் பூக்கும் அம்மாவின் கற்பனை செடி. மழைக்காலங்களில் திண்ணையிலாவது, காற்றடி காலத்தில் காவியிலாவது, எல்லா கோலத்திலும் அம்மா ஜொலிப்பாள், ரங்கோலியிலும் ஜொலிப்பாள். போட்டிகளில் அம்மாவே யுக்தாமுகி. மார்கழிக்கு உயிர் வரும் ஆண்டாள் பாசுரத்திலும் அம்மாவின் கோலத்தாலும் 40இலே வந்த கை அச்சு முதல் இன்றைய கணினி அச்சு வரையிலும் அலமாரியில் மனித பாதங்களை விட கோழியின் பாதங்களுக்கே அம்மா அஞ்சும். ஒரு பிராண்டலில் சிதைத்து விடும் கோலத்தின் ஜீவன். எல்லா நாளும் ஒன்று போல் இருப்பதில்லை, அதிக சர்க்கரையில் ஒரு நாள் அம்மா படுத்தாள். எல்லா நாளும் ஒன்று போல் இருப்பதில்லை, அதிக சர்க்கரையில் ஒரு நாள் அம்மா படுத்தாள். ஆயிரம் கோலமிட்ட கைவிரல், ஆயிரம் கோலமிட்ட கைவிரல் அசைவற்று போனது அலங்கோலமாய். இப்போதும் புலர்காலையில் என் வீதியில் வரையத்தான் படுகின்றன கோழி முட்டை கூலங்கள் எல்லா வாசலிலும். என் முற்றத்தில் சுயமாக மேய்கின்றன பிறர் வீட்டு கோழிகள். அன்போடு.